பக்கத்துல இருக்கானே யாரு? டொங்கா சார். ஹாய் புத்திரு, ஹாய். ஹலோ, உங்களை ஜோலியை பார்ப்போம். பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான என்ன ப்ரோ, எதுக்கு தெரியாம கை தட்டி தமிழ்நாட்டு இந்த லட்சணத்துல இருக்கேன். என்னமே நான் சொல்லலை, எதுக்கு தட்டுறேன்? பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான எத்தனை வேலைகளில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பணியில் இருந்தாலும் தமிழன் வாழக்கூடிய அந்த கலைகளை பூரா வாழ வைத்து அழகு பார்க்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் ஐயா திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண் சிங்கங்களை கேட்டின கணவனுக்கு சோறு போட்டவ மேடம் உங்களை தான். பிள்ளைகளுக்கு இட்லியை ஊட்டி விட்டோமா என்று கூட தெரியாமல் சீரியலை பார்த்து கொண்டு கட்டின புருஷனை இரவு நேரத்திலே வெதரில் எத்தக்கூடிய கடுமையான மாமாக்கள். நீங்க வீட்டுல அடி வாங்குவீங்களா ப்ரோ? ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க.
ஏன்னா இந்த வெதர்னா கொட்டையா?
ஏன் கலைச்சு பார்த்துட்டு வா, அவனை ட்ரை பண்ண நீ கூட வேற ஆந்த எங்கேனே. பசித்தோருக்கு உணவு போடுவதில் அன்னை தெரசாவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழச்சிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எம் கே ஆரின் பணிவான இரவு வணக்கம். விழா கமிட்டி ஒரு ரெண்டு பாடி அங்க தூக்கணும். ஏன்னா இந்த துணியை குடிக்குமே நாளத்தை கத்து என்ன சத்தம் போடுற வீட்டுல போட்டாங்க அடி வாங்குவார். விராலிமலை விழா கமிட்டி, விழா கமிட்டியே காணாமடா. விராலிமலை மத்திய ஒன்றிய கழக செயலாளர் மதிப்புக்குரிய கே பி ஐயப்பன் மற்றும் சி வி கிட்டு சார்பாக அன்பாலயத்திற்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நன்றி அண்ணே, நன்றி நன்றி. ஏய் நீ காது கொடுக்க சரி, வயல்ல கை வச்சு தொலைச்சிடாத, காலையில வண்டி தீவு கட்டணும், நாளத்தை கருத்துப்படா புத்துரு. என்ன எல்லாரும் பேசிக்காதீங்க. நான் காது ஊத்துக்கா வந்தேன். திஸ் மேல ப்ரோ மேல உள்ள கப்ளிங் கப்ளிங் ஒரு சுத்து ஊத்தி மருதமணி. ஆனா இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ் நல்லா இருக்கும். நான் பிணைஞ்சு எடுப்பேன். இதுல மாற்று மருதமணிதான். கம்பு கூட்டம் தெரியாம உண்ட மடுவுல கை வச்சு செருப்பு அடி வாங்கிக்குவேன். ஏன்னா முண்டைக்கு ஒத்த கண்ணு வேற தெரியாது.
நீங்கள் அத்தனை பேருமே நாடகம் பார்க்க வந்திருக்கீங்க. இதுல ஓசி பைக்கில் வந்தாலும் கைதுக்கு நீ நாடகமே பார்க்க மாட்டியே. அவனை கூட்டு வந்த ஆழத்தையும் பார்ப்ப. அவன் நகண்டா இவன் நகர்வேன். அவன் ஒண்ணுக்கு இருந்தா இவன் சும்மா. ஆனா ஓசியில கூட்டு வந்து நம்மள ரொம்ப ரூம் பாய் மாதிரி நடத்துவாங்க. சீரட்டை வாங்கிட்டு வர சொல்லுவேன், மத்த நேரம் முண்டை கஞ்சிதான் குடிப்பேன், புரோட்டா வாங்கிட்டு வர சொல்லுவேன். காசு இல்லை மச்சியான் விட்டுட்டு போயிருவேன். அப்புறம் விட்டுட்டு போயிருவேன். இப்படிதான் நான் அனுபவிச்சு வந்தேன் தம்பி. அங்கிருந்து வந்தவன் தான் அந்த கோமாளி எம் கே. அதனால எங்க அண்ணன் தம்பிகளோட கஷ்டம் பூரா எனக்கு தெரியும். ஏய், இருநூறுவா முந்நூறுவா கை மாத்து கேட்டா கூட கொடுத்துறாங்க, கடைக்கு போல தர மாட்டாங்கப்பா.
ஏன் போடலாமே,
அதுலயும் சொந்தக்காரங்கன்னா செலவு கேட்பாங்க. ஏ முருகா, பூசு கிடையாது, போமுண்டை என்ன பூசு போடுற ஒப்பத்தோட்ட பூசு இருங்க.
ஒன்றும் தவறு இல்லையே, போடலாமே. யாருக்கு வேணாலும் போடலாம்.
பக்கத்துல சொந்தக்காரங்கன்னா அசாத்த கேட்கலாம், ஏன் சித்த சொல்லுவான் கொஞ்சம் போயில விடுறாங்க. இதுல அவங்க ஊருக்காரன் இல்லைன்னு வை, வெளியூர் ஆள் வந்தா சைஸா போய் உட்காருவேன் பக்கத்துல. நாடகம் தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். நம்ம ஆளு போயிலுன்னு கேட்க மாட்டேன். என்ன ப்ரோ நாடகம் பார்க்கவா? ஆமா ப்ரோ. எந்த ஊரு? அவன் திருச்சி ப்ரோ. ஆனா எங்க விட்டாலும் வருவோம் ப்ரோ. அப்படியே போயில ஓடுவீங்களா? ஏன் முண்டை சைட்டா கேட்க மாட்டேன். அவரு ஓடி போடுவா ஏதோ ஒரு ஓட்டு கொடுங்க அப்படின்னு கொடுப்பேன். அவன் அரை பாக்கெட் தட்டிடுவான்டா. அரை பாக்கெட் தட்டி என்ன தண்ணியெல்லாம் ஊத்தி கொடுத்து வெட்டி பாக்கெட்டே காலி பண்ணிட்டான்.
கலரே ஒன்றும்
இது என்ன இவ்வளவு பெரிய ஊர்ல இத்தனை மக்கள் கூடியிருக்கீங்கன்னா இந்த மண்ணு கிடைச்ச பெருமை.
அண்ணே, சாதக நோட்டு வந்திருக்கு படிக்க.
இது என்னடா இருநூறு ரூபாய் பின்னடிச்சு கொண்டு வந்திருக்க.
கலரா எல்லோ தானே, எல்லோ கலர் அடிக்குதா?
அண்ணன் எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இப்படிக்கு செவ்வாய் திசையில் பிறந்த வேலை நான் பப்புனா இல்ல சாதனை எழுதுறவனா? செவ்வாய் திசையில் புத்திராத நட்சத்திரமும் துலா ராசியும் குரு ஏழாயிரத்தில் இருப்பதால் போல்ட்டு அஞ்சாயிரத்தில் இருக்கிறார். நாளை வேணாம் வாங்க போ. செவ்வாய் திசையில் பிறந்த கன்னிராசி கன்னி லக்கணம், சனி திசையில் செவ்வாய் புத்தி. உனக்கு அந்த அவனை கூட்டுவானா? நான் ரெண்டாயிரம் தடவை நீ ஊரை காலி பண்ணிடு. ராஸ்கல் கப்ளிங் முண்டை. ஏய் நீ எதுக்கு அவனை பிரச்சனை முண்டை?
ஐயா விழா கமிட்டி என்ன என்ன நினைச்சீங்க? புத்திரு
விழா கம்பிய காலவையா
விராலிமலை பக்கம் கூட்டு வந்து என்ன கேவலப்படுத்துறீங்களா? சனி திசையா சுக்கிர லட்சணமா விதி
கேது நடந்துக்கிட்டு வராரு.
இந்த அந்த இருக்காங்க. வாணே வாணே வேட்டியை கட்டும் போத அவுத்துட்டு கருங்குளத்து முனி அடிச்சிடாம அந்த வேட்டிய இதுல ஏறி வரியா? வாங்கடா தம்பி வாங்கடா குடுனே. அவன்கிட்ட கொடு. ஆஹ் நீ செய்யணும்னு வச்சிருப்ப அவன்கிட்ட. யாரா நல்லா நல்லா இருக்க நாளு. என்னது இது? என்னப்பா என்ன வேலை இருக்கு?
ஆடியெல்லாம் வைக்காத, கலர் தான் சரியில்லை. ஆ
சரி ஆம்பளை இப்ப யாருமே கொடுக்க வேணாம் போ. நாடகத்தை மட்டும் பாருங்க. கேப்டன் புகழ் வாழ்க. அன்புள்ள எம்ஜிஆர் என்றென்றும் கோவில் திருப்பணியில் சிற்பி டி திருஞானம் அவர்கள் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்று.
இந்த வை.
மணப்பாறை குமாரப்பட்டி நன்றி அண்ணே. அதனைத் தொடர்ந்து லலிதர்சனா எலக்ட்ரிக்கல்ஸ் மலைக்குடிப்பட்டி எம்கேஆர் அன்பாலயத்துக்காக கொடுக்கப்பட்ட அன்பளிப்பு நன்றி உறவுகளே. யாருமே ஆமா இன்னும் யாரும் நங்கூட கொடுக்க வேணாம். ஏன்னா எல்லாரும் கொடுத்தீங்கன்னா நமக்குள்ளேயே சண்டை சட்டை வந்துடும். எனக்கு பேசுன காசை மட்டும் கொடுங்க போயிடுவேன். அதையும் கொடுக்காம விட்டுறாது. எப்போ கிட்டத்தட்ட என்னை நம்பி முப்பத்தி மூணு ஜீவன் இருக்கு அன்பாலயத்துல. இந்த கூத்தாடினாத்தே அன்பாலயம் நடத்த முடியும். நின்றுட்டே இருக்கா இல்லையா?
பேரும் புகழ வாழ்கன்னு சொல்லி விட்டுருங்க.
செந்தில் பூக்கடை, செந்தில் டிராவல்ஸ், விராலிமலை. டிராவல்ஸ் வச்சுட்டு பெரிய ராஸ்கல் இருநூறு ரூபா.
ஒரு புத்திர வந்துச்சுன்னா அந்த புத்திர தான்
அந்த புத்திர கிடையாது, அது என்ன கீழே வந்து எடுத்து வந்துருக்கு. அம்பளிப்பு கொடுக்கறது பிரச்சனை கிடையாது. இங்கெல்லாம் இருநூறு முந்நூறு ஐநூறு கொடுத்துட்டு நீங்க வாட்டு போயிருங்க. சில ஊர்ல பத்து ரூபா கொடுத்துட்டு எனக்கு சித்திரம் வருது. உள்ள வந்து பேசிக்கிட்டே இருப்பேன். என்ன அப்படின்னு, நான் தானே உனக்கு பத்து ரூபா கொடுத்தேன். ஒரு போட்டா எடுக்கணும், ஒரு போட்டா எடுப்பேன். அப்புறம் போய் சின்னம்மாவை போய் தூக்கிட்டு வருவேன், கிழவியை போய் தூக்கிட்டு வருவேன்.
ப்ளூ ஏத்தணும்.
அந்த பத்து ரூபாய்க்கு அந்த போட்டா அப்படியே பத்து ரூபா.
விதி.
வீடு அங்கே உட்காருங்க. என்னன்னு உட்காரு.
மூணு இரநூறு. நான் அதை
நீ என்னடா வீடியோ எடுக்க வந்து எதுக்கு எங்க நிக்கிற?
நான் அதை பண்ணல, என்ன ஆனே பண்ணியிருக்கேன்.
மாப்பிள்ளை படம் தூக்கிட்டு போ.
அப்படியே பிடி கரெக்ட்.
ஒரு சாங் பாடிக்கிறோம். தென்பாண்டி
ஐயோ ஐயோ போச்சுடா போச்சுடா.
சரி உட்காரு.
ஏ ஆடியோ பிடிங்க. வல்லடா வல்லடா வல்லடா.
தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசம்
அப்துல் கலாம். ஏ தென்பாண்டி, ஏ ராமநாடு, ஏ ராமேஸ்வரம், அவர் படுத்திருப்பது அந்த பேய்கரப்பா அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராம ராம ராமநாடு.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசமிதா அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு ஆற்றலையே உடைத்து காட்டி கலாம் அவர்கள் அப்படி இருந்து சாதித்து சென்ற ஒரு வீர தமிழர் யார் என்றால் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள்.
அக்கினி சிறகடிச்சு அணுவாற்றலையே உடைத்து காட்டி. கீழே குங்குச்சி கிடக்குது எடுங்கப்பா. அக்கினி சிறகடிச்சு அணுவாற்றலையே உடைத்து காட்டி.
வெற்றிகளை குவித்தாரையா பாசமிகு தமிழர்களா. ஏ தென்பாண்டி, ஏ ராமநாடு, ஏ ராமேஸ்வரம், அவர் படுத்திருப்பது ஏ பேய்கரப்பா.
ராமேஸ்வரம் படுத்திருப்பது ஜெயிக்கிறப்பா அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி பலம் தந்தாரையா, கனவுகளை சொன்னாரையா. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். விண் மீது கணையேவினார், தமிழக மண் மீது போதுவினார்.
மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் வெறும் உத்தமர தங்க கலா. அட விராலிமலை, துவரங்குறிச்சி, அட கொட்டாம்பட்டி, அட மேலூர், என் மதுரான, என் பாண்டி கோயில், என் திருப்புவனம், என் திருப்பாச்சட்டி, என் மானாமதுரை, என் தாண்டி போனா, என் பாத்தியனூர், என் பரமக்குடி, என் சந்திரகுடி, அட டோல்கேட்டு பன்னிரெண்டு இருந்துச்சு, கம்பி தூக்கிருச்சு.
குமாரக்குடி, கொட்டாம்பட்டி, வேலூர், பாண்டி கோயில், திருப்பாச்சட்டி, மானாமதுரை, தாண்டி போனா, பாண்டியோடு, பரமக்குடி, சத்திரக்குடி, டோல்கேட்டு, ரெண்டு இருந்துச்சு, தூக்கி தூக்கி இருந்துச்சு.
அட நேரா போனா என் நாலு ரோடு, என் ராமநாடு, என் பாம்பன் பாலம், அட ஏறியாச்சு, அட இறங்கியாச்சு, அட ராமேஸ்வரம், அட இடது பக்கம், அட மெய்கருப்பு, அங்க படுத்திருக்க அவர்தான் அப்துல் கலாம்.
நேரா போனா நாலு ரோடு, ராமநாடு, பாம்பன் பாலம், ஏரியாச்சு, இறங்கியாச்சு, ராமேஸ்வரம், இடது பக்கம் பெய்கருப்பு படுத்திருக்காரு.
என் தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
சமீபத்திலே ஒரு போர் நடந்தது. உங்க வீட்டுல போட்ட போற சொல்றேன். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்தது. அதுல ஒரு தமிழை எழுபது ரூபா ஒரு ரூபா காயனை வெட்டி போட்டிருக்கேன் சாமி. பாகிஸ்தான் பூரா வெட்டி இருக்கிறோம். ஆனால் பாகிஸ்தான் மட்டும் கிடையாது, எல்லா நாடுகளையும் பார்த்து பயப்படுறது இந்தியாவுக்கு அல்ல, தமிழ்நாட்டிலே ஒரு தமிழனை பார்த்து உலக நாடுகள்லாம் பயப்படுது. ஊ கிடையாது. அதான் அப்துல் கலாம் முதலே செத்துட்டார். ஊம் ஊம். யாரை பார்த்து பயப்படுறது? ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர் அப்படி சொல்லி சிங்கம் அவர் சாதித்து விட்டு சென்றார். அவரு கண்டுபிடித்த ஒரே ஒரு அணுசக்தி ஏவுகணை ஏவி விட்ட ஒரு நாடே அழிஞ்சிடும். அப்ப நம்ம யாருக்குமே நம்ம பயப்பட தேவையில்லை. தமிழன் என்பது நம்ம அத்தனை பேருக்கும் பெருமை, பெருமை, பெருமை. அவர் சாதிச்சாரு, நம்ம என்னத்தை சாதிக்கிறோம்? சரக்கு அடிக்கிறத சாதிக்கிறேன், புலி போடுறத சாதிக்கிறேன், டொங்காஸ் போடுறத சாதிக்கிறேன். பேப்பயமே உண்மைதானே ப்ரோ? பூரா பொம்பளைகளுக்கு நாயா தரணும். அதுலயும் இப்ப சில பேருக்கு முடியல, பொண்ணு கிடைக்கல. எங்க ஏரியா சிவகங்கை பக்கம் தான் சல்லிக்கட்டு மாடு கண்டு பேர் போனது. புலிக்குளத்து கண்டு பார்த்துருப்பீங்க. அது பூராமே எங்க ஏரியா, எங்க மாமிங்க ஏரியா, எங்க சொந்தக்காரங்க ஏரியா வச்சிருக்காங்க மாடு பூரா. அப்ப ஒரு கண்டு காலை கண்டு போடும் போதே அட்வான்ஸ் கொடுத்துருவார். இந்த மாடு வளர்ப்போம், இந்த கண்டு எனக்கு வேணும் அப்படின்னு காசை கொடுத்துருவார். அந்த மாதிரி இப்ப பொம்பளை புள்ள வந்தவொடனே ஆம்பளை புள்ள வச்சிருக்கேன் போய் அட்வான்ஸ் பண்ணிடுறேன். இந்த கண்டு எனக்கு தான், இந்த சின்ன கப்ளிங் எனக்கு வேணும். இப்போ ஒரு ஓசை வளர்த்துட்டு வரேன். ஏன்னா இப்போ உள்ள ஆளுகளுக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கல, பூரா விராலி மலையில பெய்யாத்துறேன்.
விதி
விதி கிடையாது, சேதி இருங்க புத்துரு. முதல்ல ரெண்டு பேரு பேசிக்கிட்டோம்னா ஏவாட்டம் ஏவாட்டம்னா அப்புறம் ப்ரோ என்ன வாக்குறீங்க? நான் கொத்தனார் ப்ரோ, ஒரு நாளைக்கு நாலு சேவரை அடிச்சு இறக்குறேன். நீங்க நான் நிமிந்தாரு மம்பட்டியை போட்டுக்கிட்டு நான் லேடிஸோட தான் இருப்பேன், காலாவை போட்டுக்கிட்டு இங்க கலாயை போடுறேன் அப்படின்றாங்க. இப்ப அப்படி கிடையாது. என்ன ப்ரோ கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை ப்ரோ. ஏஜ் என்ன ஆகுது? நாற்பத்தி ரெண்டு ப்ரோ. மண்டை சொட்ட ஒன்று. அப்புறம் கப்ளிங்க என்ன பண்ணி டெய்லி மண்டி போட்டுக்கிறேன், செருப்பு அடிச்சுக்கிறோம்டா.
வண்டி
இருங்கடா சொல்ல விடுங்க. அவன் வண்டி ஓடுன்னு எங்க எங்கிட்ட வண்டி ஓடு. இன்னொரு ஆள் உனக்கு எவ்வளவு? எனக்கு நாற்பத்தி மூணு ஆச்சு, பொண்ணு கிடைக்கல. அதுலயும் வீடு வீடா விசாரிக்கிறாங்க. அக்கா கதவை தட்டி, அக்கா நம்ம ஊர்ல எதுவும் சேகரத்துல இருக்குமாக்கா? என்னதுப்பா ரெண்டு உள்ள தாய் மூணு உள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்லக்கா ஏத்துக்கிறேன். அந்த வீட்டுல இருந்து ஒரு ஆள் வந்து சொன்னேன், அஞ்சு உள்ள தாயா இருந்தா நான் ஏத்துக்கிறேன். ரெண்டு பேரும் அங்கேயே மண்ணெண்ணெய் வந்து தீய குடிச்சேன். இன்றைய காலத்திலே ஏன் ஆண்களுக்கு பெண் கிடைக்கவில்லை என்றால்
வண்டி போடுவதனால்.
இப்படி கெடுத்தே விட்டானே இந்த செக்ஸ் பிளாக் மிஸ்டர் செனமுண்ட. வேற ஒல்லி சீமங்கிற தூர்.
யார் பாரு?
ஏ அது உண்மைதான்டா, தம்பி சொல்றது உண்மைதான். எங்க ஊர்ல ஒரு கொலையை வித்தாட்டாங்க. வயசான ஒரு பாவம் தூரு கட்டையை புடிச்சிட்டு வெளியே இருந்திருக்காரு. இவருக்கு ஆப்போசிட் தூர்ல ஒரு இளவட்ட பையன் வெளியே இருந்திருக்கேன், இவரை கவனிக்கல. அவன் தமிழ் செக்ஸ் வீடியோ. இந்த பெரியவர் என்ன ஒரு மாதிரிய சத்தம் கேட்குது, சவுண்ட கூட்டிட்டேன். ஓ ஏ நோ நோ. இந்த பெரியவர் வெளியே இருக்காம பண்ணிதான் வந்துருச்சு போல. கடைசி வரைக்கும் விட்டே ஓடாம வீட்டுக்கு போயிருக்கேன்.
ஓ ஏ
அது வேற யாரும் கிடையாது, அந்த பெருசே வந்தேன். இவரு என்ன பண்றோம், மறைக்குதா? ஒன்றும் செய்ய முடியாது. தடிக்கிற சொன்னா நாளைக்கு என்ன அடிப்பான்
விதி யாரை விட்டுச்சு?
ஏன்னா இவ்வளவு பெரிய இடத்துல உட்கார்ந்து நின்றும் பார்க்க இடம் இல்லை என்ற போது இந்த நாடக கலை உலகத்திலே வென்று விட்டது என்றுதான் நினைப்பேன். எத்தனையோ பெரிய ஜாம்பவான்கள் இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ சங்கங்களும் எத்தனையோ நடிகர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே நானும் எங்க அண்ணன் மருதமணியும் இவர்களுக்கு ஒரே ஒரு துரும்பாக இருப்பதை நினைத்து பெருமை கொள்கிறேன். எம்கேஆர் போதையா. இன்னும் எனக்கு ஒரே ஒரு ஆசை, சினிமாவில போய் மறுபடியும் சினிமாவுக்கு போறேன். போயிட்டு வந்து பத்தாயிரம் பேருக்கு மத்தியில நான் கோமாளி வேஷம் போனோம். அது நிறைவேறும். நடிப்பேன் நடிப்பேன். என்ன மெட்ராஸுக்கு போக பயந்துக்கிறேன். ஏய் சொல்றதுக்குமே தீய வச்சுட்டாங்க. ஏன்னா நீ பாச புரிய மாட்டேங்குது. நான் அப்படித்தான் ஜிகர்தண்டா டபுள் எஸ்ல லாரன்ஸ் மாஸ்டர் நடிக்கும் போது சாப்பாடு வச்சுக்கிட்டே இருந்தார் ஒரு ஆள், சென்னை ஸ்லாங். நோ டேனே நோ எம்கேஆர்னா நான் கோயம்புத்தூர் வாங்க. கோயம்புத்தூர் சொன்ன உடனே நம்ம கிளம்ப சொல்றேன், தட்டை வச்சு கிளம்பிட்டேன். ஆனா கோயம்புனா டைரக்டர் எங்க இருக்காருன்னு சைட்டா போயின்னு லெப்ட்ல எடுத்துன்னு போய் மொத்த ரைட்டு மொத்த சைட்டுன்னு நம்ம ஆள்லாம் பாத்துட்டு நோத்த ஆக மாட்டான்டா, அர்றா அருவாளரா கத்திரிக்கோளரா மைத்த புடுங்குற. சென்னை ஸ்லாங், தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னை. அங்கே பேசக்கூடிய தமிழ் அவங்களுக்கு சரியா வரும். நம்ம ஏரியா.